அன்பானவர்களே, அப்புறம் என் ஒரு வேண்டுகோள். அதாவது என்னென்னா, இப்போது என் வீடியோ யாரும் பார்க்கறதில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. இப்போது எல்லாமே வீடியோ எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், ஏன் ஒரு மணி நேரம் வீடியோங்க. ஷார்ட்ஸில் வந்து நான் அதை இந்த ஃபேஸ்புக்கு அது இது என்னது இன்றைக்கி எதோ நிறைய சேனலில் போடுறேன். சேர் சாட்டு, அப்புறம் இன்ஸ்டா எல்லாத்துலேயும் போடுறேன். அப்போ அது ஒரு ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் என்னமோ தான் போகும், தேர்ட்டி செகண்ட்ஸ் என்னமோ தான் போகும், அப்புறம் கட் ஆகிடும். அதனால் முழுசாக என் வீடியோ முழுசாக பார்த்தவங்க கண்டிப்பாக என்னை திட்ட மாட்டீங்க, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து ஒருத்தர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தார். ஏங்க, மன்னிப்பு செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கிற மன்னிப்பு கேட்கிறவன் ஒன்றா நம்பர் ஃப்ராடு. ஒரு தப்பே செய்யலைங்க ஒருத்தவன், நீ தப்பே செய்யலை, நீ போய் மன்னிப்பு கேட்குறன்னு வச்சுக்கேன், நீ ஒன்றா நம்பர் ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு. நீ செய்யாத குற்றத்துக்கு போய் அவனா மன்னிப்பு கேட்குறான்னா அவன் என்னையா அர்த்தம்? அவன் ஃப்ராடுன்னாலே அர்த்தம். பார், ஒரு தடவை நீ அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டீன்னா காலம் முழுக்க நீ அப்படி தான் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு பொய்யா போலியாக தான் வாழணும். ஒரு தடவை தைரியமாக எதிர்த்து நின்றுயோ, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும், ஏன், எதுக்கு, என்னத்துக்கு, எப்போ, கேள்வி கேளுங்கப்பா, புரியுதா? தப்பு செஞ்சால் ஒத்துக்கோ. நான்லாம் தப்பு செஞ்சால் ஒத்துப்பேன். ஆமாம், நான்லாம் எந்த தவறு செய்தாலும், எல்லாரும் தவறு செய்கிறவங்க தான், தெரிஞ்சு செய்வோம், தெரியாமல் செய்வோம். ஆனால் தவறுன்னு தெரிஞ்சிட்டா அதற்கு மன்னிப்பு கேட்கணும். மன்னிக்கிறவன் என்னது மனுஷன், மனுஷன் இல்லைப்பா, மாபெரும் மனுஷன். மன்னிப்பு கேட்குறானே அவன் கடவுள். ஒருத்தன் என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவன் வந்து கடவுளுக்கு சமம். சரி, நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இந்த உலகத்தில் இதெல்லாம் பெரிய சிக்கல் இல்லை, இதெல்லாம் கூட பயங்கரமான ஒரு சிக்கல் இருக்குது. அது என்ன சிக்கல் தெரியுமா? உலகத்தில் பெரிய சிக்கல் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரா சொல்லுங்கள், யாரா சொல்லுங்க. நீங்கள் தான் பெரிய அறிவாளிகள். ஆமாம், பெரிய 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 அப்பு டப்பு டக்கரு டொக்குரு பெரிய அறிஞ, சாக்ரட்டிஸ் எல்லாம் விட பெரிய அறிஞ, புத்தரெல்லாம் விட பெரிய அறிஞ, இயேசுநாதரெல்லாம் விட பெரிய அறிஞ. ஆ, இயேசுநாதர் தினம் என்ன பீஸா சாப்பிட்டாரா? ஆ, இல்லை சிக்கன் பர்கர் சாப்பிட்டாரா? என்ன சாப்பிட்டாரு? புத்தர் என்ன சாப்பிட்டாரு? சாக்ரடீஸ் என்ன சாப்பிட்டாரு? ஃபாஸ்ட் ஃபுட்டு உள்ள பூந்தா மொத்தத்தையும் தின்னுட்டு வரைய குசு விட்டா அந்த ஊரே நாறுது. அதனால் இந்த உலகத்தில் மாபெரும் சிக்கல் எது தெரியுமா? மல சிக்கல். மீதி எதுவுமே சிக்கல் இல்லைப்பா. ஆமாம், பிறந்த பலன் வாழ்ந்து விட்டு போ, அவ்வளோதான். ஓகேவா? இந்த உலகத்தில் பெரிய சிக்கல் எது? மல சிக்கல். வேறு எதுவும் சிக்கல் இல்லை. தைரியமாக பேசியா, ஏன், எதுக்கு, ஆ, எப்பா கேள்வி கேளுப்பா.